Hi friends, எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி நல்லாவே செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இது எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத ஒரு மினி விலாகாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுநாள் சாமி கும்பிட்றதுக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் மார்க்கெட் ஏரியா போயிருந்தோங்க. அங்கே வந்து இந்த மாதிரி செட்டு ஜாமாவே விற்றுச்சு. இது வந்து 150 சொன்னாங்க. அதில் ஆப்பிள், ஆரஞ்சு, சோளம், கம்பு இதெல்லாம் இருந்தது. இது கூட கொஞ்சமாக அருகம்புல்லும் வாங்கிக்கிட்டோம். அதோட இந்த எருக்கம்பூ மாலையும் இருந்துச்சுங்க. இது வந்து 10 ரூபா சொன்னாங்க. அதையும் வாங்கிட்டு இந்த விநாயகர் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து 1200 கிட்ட சொன்னாங்க. அதனால் நாங்கள் வாங்கலைங்க. ரோட் சைடு ரெண்டு பக்கமும் நிறையா பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. அதில் கலர் கலராக விநாயகர், அப்புறம் இந்த பபுள்ஸு, ஏதோ திருவிழா கடைக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க. அப்புறம் விநாயகருக்கு ஒரு கொடை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூ எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து சாட்டர்டே மார்னிங் விநாயகருக்கு பிரசாதம் பண்ணுறதுக்கு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செஞ்சிருந்தேன். கொழுக்கட்டை நல்லாவே வந்துருந்துச்சு. அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகரை வந்து ஊதுபத்தி வச்சு ஆராதனைலாம் காமிச்சிட்டு இவரை அழகாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டோங்க. இந்த விநாயகர் பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சுல்ல, அதனால தாங்க இவரையே வாங்கிக்கிட்டோம். இப்போது இவரை சாமி ரூமில் வச்சுட்டு இவருக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இவருக்கு அருகம்புல் மாலை, செவ்வந்தி மாலை, கொஞ்சமாக பூவெல்லாம் வச்சு ஃபுல்லாக அலங்கரிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக நம்ம செஞ்சு வச்சுருந்த கொண்டக்கடலை, கொழுக்கட்டை, அது கூட பூரி, பொட்டுக்கடலை, அவல், அப்புறம் நேற்று வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இதில் வச்சாச்சுங்க. மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுட்டு மேலே கொஞ்சமாக அருகம்புல்லும் வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சு தேங்காவும் உடச்சிட்டு நல்லா ஹாப்பியாகவே திருப்தியாக சாமி கும்பிட்டோம்.
அவ்வளோதாங்க, விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் நாங்கள் ஈவினிங்காக நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீடு தேடி விநாயகரும் வந்தாங்க. சாமி ஊர்வலம் வந்துச்சு. அப்படியே சாமியையும் கூப்பிட்டுட்டு வான வேடிக்கையும் பார்த்துட்டு சூப்பராக செலிப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.